போதைப் பொருட்களை கண்டறிதல், போதைப் பொருட்களை அழித்தல் மற்றும் குற்றவாளிகளை கைது செய்தல் ஆகியவற்றின் மூலம் போதைப் பொருட்கள் இல்லாத இலக்கை அடைய நாடு வேகமாக செயலாற்றுகிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் அச்சுறுத்தலை கையாள்வதில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் வெற்றி குறித்து 3 வீடியோக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். போதைப் பொருள் தடுப்பில் குறித்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் சமரசமற்ற அணுகுமுறை சிறந்த முடிவுகளை அளித்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த அணுகுமுறையின் விளைவு கைது நடவடிக்கைகள் மற்றும் பறிமுதல் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் இல்லாத பாரதம் என்பது நமது எதிர்கால சந்ததியினருக்கு மிகப்பெரிய பரிசு என்று அவர் கூறியுள்ளார். போதைப் பொருட்களை கண்டறிதல், போதைப் பொருள் கும்பலை கண்டறிந்து குற்றவாளிகளை கைது செய்வது ஆகியவற்றின் மூலம் இந்த இலக்கை அடையும் நோக்கில் நாடு வேகமாக முன்னேறி வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி 2006 முதல் 2013 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை 1257 ஆகும். இது 2014 2023 ஆண்டில் 3 மடங்கு அதிகரித்து 3755 உயர்ந்துள்ளது. 2006 2013 காலகட்டத்தில் 1363 இருந்த கைதுகளின் எண்ணிக்கை 2014 2023 காலகட்டத்தில் 5745 4 மடங்கு அதிகரித்துள்ளது. 2006 முதல் 2013 வரை 1.52 லட்சம் கிலோவாக இருந்த போதைப் பொருட்களின் பறிமுதல் அளவு பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் இரு மடங்காக 3.95 லட்சம் கிலோவாக அதிகரித்துள்ளது. 2006 2013 காலகட்டத்தில் ரூபாய் 768 கோடியாக இருந்த பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் 30 மடங்கு உயர்ந்து ரூபாய் 22,000 கோடியாக உயர்ந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் ரூபாய் 12,000 கோடி மதிப்புள்ள 12 லட்சம் கிலோ போதைப் பொருட்களை போதைப்பொருள் தடுப்பு அமைப்புகள் அழித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.